சோறு போட சோறு
தரேன் தரேன் திவ்யா. இங்க பாரு, சாப்பிட்டுட்டு முதல்ல வந்து வீடு போய் சேரணும், புரியா?
கொசு கொசு கடிக்குது பாரு.
இந்தா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். தேவையில்லாத பிரச்சனை பண்ணாம வயிறார சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஊர் பக்கம் போய் சேரு. கார்த்தி கார்த்தி சுத்திட்டு தெரியாத.
சிக்கனா மட்டனா?
சிக்கன் தான் சாப்பிடுவல? சிக்கனு
ஏன் மட்டன் வேண்டாம் நான் இதுக்கு கிரேவி யார் வேண்டிய வருவா? ஊற்று பிரிச்சு.
வாங்கி தரதே பெரிய விஷயம். இதுல கிரேவி பாருங்க, பாருங்க பெருசா. எத்தனை நாள் ஆகுது நல்லா சாப்பிட்டு?
ஒரு மாசம் ஆகுது.
ம், ஊத்தவா?
ம்,
ம், நான் வேணா இந்த எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோ.
எல்லாத்தையும் ஊத்து.
இது பெசஞ்சு அடிக்க போகிற போல. ம்
எக்கு
ம், சாப்பிடு.
எவ்வளோ ஒரு பிரியாணி?
அதெல்லாம் எதுக்கு, சாப்பிடு. நல்லா சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு பத்திரமா போ.
நீங்கள் எனக்கு பழக்கப்படுது பழக்கப்படுத்த நான் வீட்டுக்கே போகும்போது ஒரு ஒரு ஊரா சுற்றி வரேன்.
இது பழக்கப்படுத்தல. நீ வந்து காலைல வந்து மயங்கி உழுவுற, காலங்காத்தால வந்து இங்கே வந்து போராடிட்டு இருக்க லூசு மாதிரி. வீடு அட்ரஸ் என்னன்னு பார்த்துட்டு வீடு போய் சேரு. கார்த்தி கார்த்தி சுற்றி நேரத்தை வீணடிக்காத. எத்தனை வருஷம் தான் இப்படி சுத்திட்டு இருப்ப?
கார்த்தி
என்ன கார்த்தி? யாரு போன கார்த்தின்ற?
தமிழ்.
ஏன் தண்ணியான தமிழ்ல போய் கார்த்தின்னு சொல்ற? உண்மையான அவன் தான் கார்த்தியா?
ம்,
என்ன ஆதாரம் அதுக்கு?
இருக்கு.
சரி, நல்லா சாப்பிடு.
அவார்டெலாம் நிறையா வாங்கியிருக்கீங்க.
ஆமா, நிறைய வாங்கியிருக்கோம், நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம், அதனால வாங்கியிருக்கோம்.
இது நான் பார்த்தேன் இப்போ ரீசெண்டாக.
அப்படியா? சரி சரி சரி. நல்லா இருக்கா சாப்பாடு?
இதுதான் பிடிக்காது,
பிடிக்காதா? அப்புறம் எதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்க?
பசிக்காண்டி சாப்பிட்றேன்.
பிரியாணி பிரியாணி பிடிக்காதா அந்த அம்மாவுக்கு? இது இப்ப நல்லா பிரியாணி துரத்து விட்றானுங்க போல் இருக்குது.
ஆ,
ஆ, பிரியாணி சுட சுட எனக்கு கூட பிடிக்காதுன்ற.
ஏன்னா காசு அதிகமாக இருக்குது, அதெல்லாம் பிடிக்காது.
ஐயோ, உனக்கு கஞ்சி தான் ஊத்துற போல் இருக்குது.
ம், தண்ணி கொடுங்க.
ம், இந்த எவ்வளோ அட்ரஸ் கண்டுபிடிச்சு வந்த நீ?
எனக்கு எல்லா வீட்டு அட்ரஸும் தெரியும்.
என் வீட்டு அட்ரஸ் எப்படி தெரியும்?
தெரியும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே.
சரி சாப்பிடு. ஐயா,
அதான் போர்டு இருக்கேன்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கிளம்பி இப்போ ஆஃபீஸ்க்கு வரதை ஒரு இதுவாக ஆக்கிட்டாங்க. அவன் என்னன்னா வந்து பிரச்சனை பண்ணுறான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து பிரச்சனை பண்ணுறான். இப்போ பார்த்தா இது காலைல வந்து வந்து சண்டை போட்டுட்டு இருக்கு.
நாங்களாம் ஒரு ரியாலிட்டிக்கு எந்த ஊராக இருந்தாலும் போவோம்.
இது வேலையாக வச்சுட்டு இருக்கீங்க.
எஸ்.
நாங்கள் டிக்டாக் பைத்தியங்கள்.
எனக்கு தெரியும் டிக்டாக் பைத்தியம்ட்டு.
ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து எப்படி வேணாலும் பண்ணுவோம்.
இன்னும் நீ கார்த்திகை சுத்திட்டு இருக்க. எந்தெந்த ஊருக்குலாம் போயிட்டு வந்த?
எல்லாருக்கும் தான்.
எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஆ, கிடைச்சானா இல்லையா தண்ணி வண்டி? இப்போ என்ன தேடி எதுக்கு வந்த? நான் என்ன பண்ணும் உனக்கு?
அவங்க கூட நான் என்னை சேர்த்து வைங்க, இல்லை அவங்க கூட சேர்ந்து இந்த சாங்ஸு, ஆல்பம் சாங்ஸ் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுங்க.
அவன் கூட சேர்த்து வைனா நான் எப்படிங்க சேர்த்து வைக்கிறது? அவன் தண்ணி வண்டியை கேட்டா அவன் நான் கார்த்தியே இல்லைன்னு தெரிச்சு ஓடுறான். இது என்னன்னா கார்த்தி கார்த்தி சுத்திட்டு இருக்கு. ஏதாவது எவிடன்ஸ்லாம் வச்சிருக்கியா?
கொசு கடிக்குது.
கொசுவை பிடிச்சி சாப்பிட்ரு கடிச்சதுன்னா. இப்போ என் கூட வந்த தண்ணி வண்டி தமிழை வந்து நான் சேர்த்து வைப்பேன் உனக்கு யார் சொன்னா? எதுக்கு இங்கே வந்த? இப்போ இங்கே வந்து நான் சேர்த்து வைப்பேன் உனக்கு யார் சொல்லி அமிச்சா? யாரும் சொல்லி அமிச்சாங்களா? நீ வந்து ஆரஞ்சு மிட்டாய் வீட்டுக்கு போ, அவர் வந்து தண்ணி வண்டி தமிழை வந்து சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொன்னாங்களா?
அவன் தான் உங்களுக்கு மட்டும் தான் பயப்படுறான்.
பயப்படுறான்னா அவன் பண்ண வேலை அவன் மாற்று என்கிட்ட இருக்குது பயப்படுறான்.
என்ன அது?
அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நானே அவனுக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தேவையில்லாத பிரச்சனை சொல்லிட்டு அவனை வச்சு நான் பண்றதே கிடையாது. நான் விட்டுட்டேன், அவனை பார்க்கறதும் கிடையாது.
ஏன் அவன் ரவுடி மாதிரியே இருக்கான்.
அவன் ரவுடித்தனம்லாம் வேற எங்கேயோ காட்டுட்டு இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்து ஆஃபீஸ்ல அவன் சண்டை போட்டு உடச்சி அதெல்லாம் பெரிய பிரச்சனையாச்சு. இப்போதான் நான் அவன் வேணான்னு சொல்லிட்டு எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டையாகி நான் தேவையில்லாம பிரச்சனைனா ஒதுங்கி இருக்கேன்.
அவன் ரவுடின்னு எனக்கு.
புரியுதா? சாப்பிட்டு நீ கிளம்பி, என்னாலலாம் சேர்த்து வைக்கலாம் முடியாது திவ்யா, சரியா? நீ வேற யாரையாவது ட்ரை பண்ணு. வந்ததுக்கு சாப்பிடு.
அடுத்து அவன் ஆடிட்டு போகிறான்.
அடுத்து யார் வீட்டுக்கு போலாமா? இதே வேலையை சுத்துவியா நீ?
அடுத்து சரத்தை போட சரத்துக்கிட்டு தான் போகிறேன். இங்கேருந்து நேராக பக்கம் தாண்டியே ஒரு இங்கேருந்து கோயம்பேடு ஒன்று அங்கே
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஏதோ வந்து மென்டலாக ஏதோ அஃபெக்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னன்னே ஒன்றும் புரியல. ஆ
சரத்துக்கு போகிறேன்.
சரி, உண்மையாக ரொம்ப பாவங்க. இது ஏன்னா கார்த்தி கார்த்தின்னு நான் ரொம்ப வருஷமா அவனை பார்த்துட்டு இருக்கேன்.
வீடெல்லாம் அவ்வளோ எடுத்து எடுத்து போட்டிங்களா? எனக்கு சேர்த்து வைக்க மாட்டாங்க வீடியோ வச்சு.
எனக்கு அவனுக்கு ஆல்ரெடி ஆகாதுப்பா. நான் சொன்னாலும் அவன் கேட்கவா போறான்? நீ தான் கார்த்தி அந்த கல்யாணம் பண்ண போறானா சொல்லு.
அவன் ஜெய்மன் வீடை கட்டி வைங்க,
அட கர்ம,
பார்த்து வேணும்.
ஐயோ என்ன இப்படி சுத்திட்டு இருக்கு. சரி சாப்பிடு. அப்புறம் வேற இடம் போயிட்டு எனக்கு பிரபா கார்த்தின்னு சொல்றதுக்கா?
ஆமாம்,
ஆ ஆமாவா? இது நல்லாவே தெரியுதுங்க. இந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தெளிவாக தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லூசு தான். பட் இப்போ வந்து ரொம்பவே வந்து மென்டலாக அஃபெக்ட் ஆயிருக்கு. ரோடு ரோடாக வந்து பேகை தூக்கிட்டு வந்து கார்த்தி கார்த்தி சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. நம்மளால என்ன பண்ணணும்னா நமக்கும் அவனுக்கும் ஆகாதுன்றது எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சுக்கிறதா அவனுக்கும் தெரியும், உங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஆல்ரெடி நம்ம ஃபேமிலியில் பிரச்சனை வந்து திவ்யா இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கும் அவனுக்கும் பிரச்சனை, புரியுதா? அதனால நான் அவனை வச்சு நான் அதுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டேன். அதனால தப்பா எடுத்துக்காத, நீ சாப்பிட்டுட்டு கிளம்பிடு. நான் தண்ணி வண்டி தமிழுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, புரியுதா? திருப்பி என்னை கூப்பிட்டு போய் அவனை கோத்து விடாத, தேவையில்லாத பிரச்சனை வரும்.
அவன் நல்லவன்.
யார் நல்லவன்?
அவன்
அவன் பத்தி ஊரே சொல்லுது நல்லவன்ற.
என்ன
நல்லவன அவனை ஏன் தேடி சுத்திட்டு இருக்க நீ?
என்ன என்ன கெட்டவன்னு சொல்லுது.
வீட்டுக்குள்ள கூட சோறு போடல, இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உன் பேச்சை கேட்க மாட்டேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நமக்கு தேவையில்லாத விஷயம் ஒதுங்கிடலாம்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒதுங்கிறேன். ஏன்னா எல்லாமே நான் உங்களை கேட்டு தான் பண்ணுறேன் எல்லா விஷயமுமே. இல்லை பிரதர், நீங்கள் வந்து தண்ணி வண்டி தமிழ் தான் கார்த்திக், உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் மனசில் பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் பண்ணுறேன். சேர்த்து வைப்போன்னு சொல்ல முடியாது, என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் வேற ஒரு மெத்தடில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றத வந்து நான் பார்க்குறேன். சரியா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் நான் பண்ணுவேன். சரியா திவ்யா?
நான் முக்கியமா அவங்க முக்கியமா?
எனக்கு அவங்க தான் முக்கியம். பைத்தியம் சாப்பிடு. இந்த என்னையே ட்விஸ்ட் பண்ணி விடுது. நீங்க என்ன கமெண்ட்ல சொல்றீங்களோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்றதை வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுப்பீங்க. பார்த்துட்டீங்களா? கமெண்ட் பண்ணி நீயே சொல்லு. நீங்க அவங்க சொன்னாதான் நான் பண்ணுவேன். கமெண்ட்ல சொன்னா நான் பண்ணுவேன்.
நானே சப்ஸ்கிரைபர் மதிக்கவே மாட்டேன்.
சப்ஸ்கிரைபர் மதிக்க மாட்டியா? நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. சப்ஸ்கிரைபராக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இந்த இடம், இந்த ஆஃபீஸு, நீ சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே என் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு கொடுக்குறேன். புரியுதா? அதனால என் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்றாங்களோ, ஆமா, சப்ஸ்கிரைபர்ஸை மதிக்கணும்.
அப்ப இனிமேல் நானும் மதிக்கணுமா?
அப்புறம் இப்ப நீ ஏன் உன்னை நம்பி தான் சப்ஸ்கிரைப் பண்றாங்க. நீ என்டர்டைன்மெண்ட் பண்ற, இந்த பொண்ணு ஏதாவது பண்ணுது திட்டுறாங்க, நீ பண்ற வீடியோ அந்த மாதிரி, நீ என்னென்ன பண்ற எனக்கு என்ன தெரியும்?
ஏன் திட்டுறாங்க? என்ன பண்றா?
சேனலை பார்த்தா தானே தெரியும். அந்த மாதிரிலாம் பண்ணாத.
வீடியோ
நல்ல வீடியோ போடு, நல்லா ட்ரெஸ் பண்ணி போய் நல்லா தான் போடுற. ஒரு சில வீடியோ பார்த்தேன். சரியா? கேப்பார் பேச்சை கேட்டு தேவையில்லாத வீடியோஸ்லாம் போடாத.
இல்லப்பா, நான் ஒரு மாசம் வீடியோ போடல அப்படின்னு திட்டுறாங்கன்னு.
வீடியோ போடலன்னு திட்டிருப்பாங்க, பழைய வீடியோ பார்த்து திட்டிருப்பாங்க.
நான் என்னைக்கு கெட்டவ கெட்டவளாவே இருந்துட்டு போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அதான் நீங்கள் கமெண்டில் பார்த்துட்டு வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணலான்றது டிசைட் பண்ணலாம். நமக்கும் தண்ணி வந்துக்கும் ஆகாத கதைன்றது தெரியும். பட் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். திவ்யாவை நல்லபடியாக சாப்பிட வச்சுட்டு அவளுக்கு ஏதாவது செலவு காசு கொடுத்துட்டு கண்டிப்பாக நான் அனுப்பிச்சுடுறேன். காசு கொடுக்குறதுலாம் நான் அது போடுறதுக்கு எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. இதுவே எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. சரி, விசாரிக்கும் போது அப்படியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறது தான். திவ்யாவை நல்லபடியாக சாப்பிட வச்சு கையில் ஏதாவது செலவு காசு கொடுத்து நான் பத்திரமா ஊருக்கு அனுப்புகிறேன். வேற யார் வீட்டுக்கும் போகாத திவ்யா. அந்த மாதிரி ஏதோ ஏதோ அஃபெக்ட் ஆகி ஏதோ பண்ணிட்டு இருக்கு. சரி, ஓகே.
நான் சாப்பிடவே எனக்கு பிடிக்கல.
ஏன் சாப்பிட பிடிக்கல?
நான் லூசா?
நீ லூசு நான் சொல்லலையே, நீ நல்ல பொண்ணு தான். மக்களுக்கு தெரியும் யார் லூசு யார் நல்ல பொண்ணுன்ட்டு. அதான் இதோட வந்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணி நான் பஸ்ஸில் அதான் ஏற்றி விட்டுறேன்.
ம்
பத்திரமா போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
பஸ் வந்து ஏற்றி விடுங்களா? கார்லையா வண்டிலையா?
கார்லேயே வண்டியில் ஆட்டோ பிடிச்சி விட்றேன், நீ பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கி ஏற்றி ஏறிக்கோ.
ஓ
சரியா? உனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது நான் வாங்கி தரேன், அப்படியே சாப்பிட்டுட்டு பத்திரமா போ.
ஆஹா, பஸ்ஸில் ஏற்றி விடணும். நீங்களே வந்து கார்லேருந்து
சரி, நானே கார் எடுத்துகிட்டு வந்து நான் பஸ்ஸில் ஏற்றி விட்றேன். சரியா?
5-6 மணி ஒன்று வந்து
தஞ்சாவூருக்குலாம் வர முடியாது, எனக்கு வேலை இல்லையா திவ்யா?
ஓ
உனக்கு தஞ்சாவூர் போறதுக்கு என்ன செலவாகுமோ அதை நான் கொடுத்து, நீ நல்ல பொண்ணு தான், உனக்கு தேவையான செலவு கொடுத்து உனக்கு தேவையானது வாங்கி கொடுத்து நான் அனுப்புறேன்.
நான் நல்ல பொண்ணு தானே,
பத்திரமா வீட்டுக்கு போ. இதுக்கப்புறம் பத்திரமா வீட்டுக்கு போறேன்னு நம்புவோம். இதுக்கப்புறம் வேற யார் வீட்டுக்கும் போய் உட்காந்துட்டு இருக்காது.
நீங்களாம் உதவி செய்வீங்கன்னு தானே வந்தேன்.
அதனாலதான் என்னால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு இருக்கேன். நீ வந்தா சாப்பாடு கேட்டா சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச காசு கொடுக்குறேன். நீ பத்திரமா போய் சேரு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்குது. ஒரு மாதிரி வந்து பேசும்போதே பேசிட்டு இருக்கு இந்த பொண்ணு.
போ.
எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. கமெண்ட்ல நீங்க என்ன பண்ணலான்றதை பார்த்துட்டு சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, பாய்.
ஏய் நான் போ, அடுத்த வாட்டி.